ஒரு குட்டி பையன் சின்ன துணியை வச்சு குளத்துல மீன் பிடிச்சிட்டு இருந்தான். ஒரு குரு தன்னுடைய சீஷர்களோட அங்க வந்து அந்த பையன்கிட்ட, எதுக்குப்பா மீன் பிடிக்கிற அப்படின்னு கேட்டாரு. அந்த பையன் சொன்னான், ஐயா மீன்னா எனக்கு ரொம்ப உயிருன்னு. கொஞ்ச நேரத்துல தண்ணி இல்லாத ஒரு பையில அந்த பையன் அந்த மீன்களை போடுறத பார்த்தவர், ஏன் அதுல போடுற, மீன்களெல்லாம் செத்து போயிருமே அப்படின்னு கேட்டாரு. அவன் சொன்னான், இதை எல்லாத்தையும் நான் கொண்டு போய் எங்க அம்மாட்ட கொடுப்பேன், அவங்க நல்லா கறி செஞ்சு தருவாங்கன்னு. கொஞ்ச நேரத்துல ஒரு முதியவர் வந்து அங்க மீன்களுக்கு எல்லாத்துக்குமே பொறி போட ஆரம்பிச்சாரு. இந்த குரு கேட்டாரு, எதுக்காக நீங்க மீன்களுக்கு பொறி போடுறீங்கன்னு. அவர் சொன்னாரு, மீன்னா எனக்கு உயிர், அது சாப்பிட்றத பார்க்கறதுக்காகவே நான் பொறி கொண்டு வரேன்ட்டு. அந்த சீஷர்கள் கிட்ட இந்த குரு சொன்னாரு, ரெண்டு பேருமே மீன்னா உயிர் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனா ரெண்டு பேருடைய அன்புலையும் வித்தியாசம் இருக்கு. ஒன்று சுயநலமானது, இன்னொன்று பொதுநலமானது. நம்முடைய அன்பு வந்து மாயமற்றதா இருக்கணும், மற்றவங்களுக்கு நம்ம காட்டுறது மாயமற்றதா இருக்கணும். அது மட்டும் இல்லாம மாயமுள்ள அன்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு திறமை வேணும். ஒரு குட்டி பையன் சின்ன துணியை வச்சு குளத்துல மீன் பிடிச்சிட்டு இருந்தான். ஒரு குரு தன்னுடைய சீஷர்களோட அங்க வந்து அந்த பையன்கிட்ட, எதுக்குப்பா மீன் பிடிக்கிற அப்படின்னு கேட்டாரு. அந்த பையன் சொன்னான், ஐயா மீன்னா எனக்கு ரொம்ப உயிருன்னு. கொஞ்ச நேரத்துல தண்ணி இல்லாத ஒரு பையில அந்த பையன் அந்த மீன்களை போடுறத பார்த்தவர், ஏன் அதுல போடுற, மீன்களெல்லாம் செத்து போயிருமே அப்படின்னு கேட்டாரு. அவன் சொன்னான், இதை எல்லாத்தையும் நான் கொண்டு போய் எங்க அம்மாட்ட கொடுப்பேன், அவங்க நல்லா கறி செஞ்சு தருவாங்கன்னு. கொஞ்ச நேரத்துல ஒரு முதியவர் வந்து அங்க மீன்களுக்கு எல்லாத்துக்குமே பொறி போட ஆரம்பிச்சாரு. இந்த குரு கேட்டாரு, எதுக்காக நீங்க மீன்களுக்கு பொறி போடுறீங்கன்னு. அவர் சொன்னாரு, மீன்னா எனக்கு உயிர், அது சாப்பிட்றத பார்க்கறதுக்காகவே நான் பொறி கொண்டு வரேன்ட்டு. அந்த சீஷர்கள் கிட்ட இந்த குரு சொன்னாரு, ரெண்டு பேருமே மீன்னா உயிர் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனா ரெண்டு பேருடைய அன்புலையும் வித்தியாசம் இருக்கு. ஒன்று சுயநலமானது, இன்னொன்று பொதுநலமானது. நம்முடைய அன்பு வந்து மாயமற்றதா இருக்கணும், மற்றவங்களுக்கு நம்ம காட்டுறது மாயமற்றதா இருக்கணும். அது மட்டும் இல்லாம மாயமுள்ள அன்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு திறமை வேணும். ஒரு குட்டி பையன் சின்ன துணியை வச்சு குளத்துல மீன் பிடிச்சிட்டு இருந்தான். ஒரு குரு தன்னுடைய சீஷர்களோட அங்க வந்து அந்த பையன்கிட்ட, எதுக்குப்பா மீன் பிடிக்கிற அப்படின்னு கேட்டாரு. அந்த பையன் சொன்னான், ஐயா மீன்னா எனக்கு ரொம்ப உயிருன்னு. கொஞ்ச நேரத்துல தண்ணி இல்லாத ஒரு பையில அந்த பையன் அந்த மீன்களை போடுறத பார்த்தவர், ஏன் அதுல போடுற, மீன்களெல்லாம் செத்து போயிருமே அப்படின்னு கேட்டாரு. அவன் சொன்னான், இதை எல்லாத்தையும் நான் கொண்டு போய் எங்க அம்மாட்ட கொடுப்பேன், அவங்க நல்லா கறி செஞ்சு தருவாங்கன்னு. கொஞ்ச நேரத்துல ஒரு முதியவர் வந்து அங்க மீன்களுக்கு எல்லாத்துக்குமே பொறி போட ஆரம்பிச்சாரு. இந்த குரு கேட்டாரு, எதுக்காக நீங்க மீன்களுக்கு பொறி போடுறீங்கன்னு. அவர் சொன்னாரு, மீன்னா எனக்கு உயிர், அது சாப்பிட்றத பார்க்கறதுக்காகவே நான் பொறி கொண்டு வரேன்ட்டு. அந்த சீஷர்கள் கிட்ட இந்த குரு சொன்னாரு, ரெண்டு பேருமே மீன்னா உயிர் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனா ரெண்டு பேருடைய அன்புலையும் வித்தியாசம் இருக்கு. ஒன்று சுயநலமானது, இன்னொன்று பொதுநலமானது. நம்முடைய அன்பு வந்து மாயமற்றதா இருக்கணும், மற்றவங்களுக்கு நம்ம காட்டுறது மாயமற்றதா இருக்கணும். அது மட்டும் இல்லாம மாயமுள்ள அன்பை கண்டுபிடிக்கிறதுக்கு நமக்கு திறமை வேணும்.